நமது முன்னாள் குடியரசுத் தலைவர், பாரத் ரத்னா விருது பெற்ற டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்களின் அண்ணனின் பேரன் திரு APJMJ Sheikh Dawood அவர்கள் திரு கலாம் அவர்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். சாய்ராம் சார், வணக்கம்.
சாய்ராம், சாய்ராம், வணக்கம்.
Sri Sathya Sai Tamil channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். கலாம் சார் வந்து Puttaparthi யில் நடந்த Sri Sathya Sai Institute of Higher Learning அதோட கான்வொகேஷனில் 2 முறை சீஃப் கெஸ்ட்டாக வந்து கலந்துன்னு இருக்கார். ஸோ அப்போ அவர் பேசும்பொழுது சொன்னார், வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷன் சாத்தியமா அப்படின்னு கேட்டாக்க ஆணித்தரமான ஒரு பதில் உண்டு அப்படின்னாக்கா அதுக்கு வந்து ஸ்ரீ சத்யசாயி பல்கலைக்கழகம் தான் அப்படின்னு சொன்னார். ஸோ ஐயாவுக்கு வந்து வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷன் அப்படிங்கிறதோட முக்கியத்துவம் எந்த மாதிரி இருந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸோ அவருடைய இளமை பருவம் தான் அதுக்கு ஒரு காரணம் நான் சொல்லுவேன். என்னென்னா, அவருக்கு ஸ்கூலில் படிக்கும்போது வந்து முக்கியமாக அப்போ வந்து வேல்யூ பேஸ்ட் சிஸ்டம் தான் இருந்திருக்கு. ஸோ அவங்களுடைய டீச்சர்ஸ் அவங்கள வந்து ஒரு குருமார்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேல்யூஸ் அப்படிங்கிறது வந்து எப்போ ஒரு மாணவன் ஒரு குருட்ட கற்றுக்கிறேன்னு ஒரு அபிப்பிராயத்தோட போகிறானோ அப்போ அவனுடைய கல்வி வந்து பெரிய அளவில் வளரும் அப்படிங்கிறது அவர் நம்பிக்கையாக இருந்துச்சு. ஸோ அந்த அவருடைய பள்ளி பருவத்தில் அந்த வேல்யூ பேசஸ்லாம் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, எப்படி வந்து ட்ரூத்ஃபுல்லாக இருக்குது, எப்படி இன்டெகிரிட்டியோட இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா சொல்லி கொடுத்ததுனால அவர் லைஃப் லாங் அதை கடைப்பிடிக்க முடிஞ்சிச்சு. அதை என்ன சொன்னார் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சிஸ்டத்தில் எவ்ரி வீக் ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு அந்த மாரல் எஜுகேஷனை அதை வேல்யூ பேஸ்டாக சொல்லணும், அது ரியல் டைம் ஸ்டோரிஸோட சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத அவர் சொன்னார். ஸோ அதை சத்யசாய் இன்ஸ்டியூட் போயிட்டு வரும்போது அவருடைய கோட் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஏன் அதை செய்யணும் அப்படின்னா, மேபி அதை ஸ்கூல் காலேஜ் எல்லா இடத்துலையுமே பண்ணணும். ஒரு ஸ்டூடெண்ட்க்கு லைஃப்பில் ப்ராக்ரஸிவ் பண்ணுறதுக்கு வேல்யூ பேஸ்ட் சிஸ்டம் ரொம்ப முக்கியம். என்னென்னா, இந்த டிசிஷன் மேக்கிங் பவரில் உங்களுடைய இன்டெகிரிட்டி, உங்களுடைய ட்ரூத்ஃபுல்னஸ் எவ்வளோ தூரம் கரெக்டாக இருக்கோ அவ்வளோ தூரம் உங்களுடைய ப்ராக்ரஸ், மற்றவங்களுடைய லைஃப் ப்ராக்ரஸ்மெண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால அதை சொன்னார் அவர்.
அருமை சார். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரலாக இப்போ இருக்கிற ஸ்கூல் அந்த எஜுகேஷன் சிஸ்டமில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மாரல் எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவாக தான் காணப்படுறது. ஸோ இப்போ அதனால் வந்து நம்ம ஆர்கனைசேஷன்லேயே என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, பால விகாஸ் அப்படின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வச்சிருக்காரு சுவாமி. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்தது. முதல்ல பாலவிஹார்னு இருந்தது, அது வந்து அப்புறம் பால விகாஸ்னு சுவாமி மாற்றினாங்க. அது வந்து full and full value based education system தான். குழந்தைகளுக்கு வந்து 9 வருஷம் அது வந்து வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷனாக சுவாமி கொண்டு போயிட்டு, நம்ம நாளைக்கு படித்து ஒரு பட்டதாரியாக நம்ம சொசைட்டியில் நம்ம ஒரு ஒரு அங்கத்தினராக இருக்கும் பொழுது எந்த மாதிரியான இம்பேக்ட் நம்ம சொசைட்டிக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் அந்த பால விகாஸ் எஜுகேஷனும் கொடுக்கறது.
ஸோ அதை நான் விட்னஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக அந்த பாலவிகாஸில் படிச்சுட்டு வரக்கூடிய மாணவர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு.
ஓகே. ஓ,
அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. அவங்களுடைய அந்த சுவாமியோட விஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு நல் சமூகம் உருவாக வேண்டும் அப்படிங்கிறது. அது கண்டிப்பாக நிறைய பேர் இம்பேக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும்.
அதான் சார், 5ல் விளையாதது 50ல் விளையாது அப்படிங்கிற மாதிரி சின்ன வயசுலேயே இந்த வேல்யூஸ்லாம் நம்ம மனசுல பதிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா, நம்ம வாழ்க்கையில எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அந்த வேல்யூஸ் நம்ம கூடவே இருக்கும்.
இந்த மாதிரி விளையாது போனாலும்.
ஸோ இப்போ கலாம் ஐயா வந்து குழந்தைகள்லாம் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி எஜுகேஷன் சிஸ்டமும் அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரூரல் ஏரியாஸில் இருக்கிற குழந்தைகளுடைய படிப்புக்காக அவர் மேற்கொண்ட பணிகள், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, 98, 99 அந்த இயர் சமயத்தில் ப்ராபப்ளி 2000 அப்படிங்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்த வந்து கலாம் முன்னெடுத்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு வந்து ஒரு முதல் விஷன் இருந்துச்சு. அதாவது இண்டிபெண்டன்ஸ், நமக்கு வந்து ஒரு சுதந்திரம் வேணும் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் போராடினாங்க. நம்மளோட சுதந்திரம், அது முதல் விஷன். நம்ம நாடு வந்து சுதந்திரம் அடைந்த நாடாக மாறணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது விஷனே இல்லை, அடுத்து ஒரு நம்ம நாட்டுக்கான விஷனே இல்லை. அதனால தான் நம்ம நிறைய விஷயங்கள்ல பின்தங்கியிருக்கோம். அப்போ அந்த ஒரு விஷன் அப்படிங்கிறது என்னென்னா, இன்னும் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சு நம்ம நாடு என்னவா இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒர்க் பண்ணாங்க. அந்த திட்டத்து பேர் தான் புறா, ப்ரொவைடிங் அர்பன் ஃபெசிலிட்டிஸ் டு உங்கள் வில்லேஜஸ் பண்ணுறது. அதில் முக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா, சிட்டிஸில் என்ன ஃபெசிலிட்டி ஸ்கூலில் இருக்கோ அதே ஃபெசிலிட்டி வில்லேஜஸ்லேயும் கொடுக்கணும், அதே குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் அங்கேயே பண்ணணும் அப்படிங்கிறது one of the thing. So அந்த புறா அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது சிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா ஃபெசிலிட்டியிலும் இருக்கக்கூடிய ஸ்கூல் வந்து வில்லேஜஸில், மும்பைக்கு பக்கத்தில் ஒரு வில்லேஜில் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் நம்ம வல்லம் அப்படிங்கிற கிராமத்து பக்கத்தில் ஒரு வில்ல பண்ணியிருக்காங்க, நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. So he will try to associate with universities and private partnership, PPP மாடலில் பண்ணுவாங்க. 3-7 இடத்துல பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி.
சார், இப்போது நீங்கள் சொன்னதை பற்றி பார்த்தோம்னாக்கா, இப்போ வந்து ஒரு சிட்டியில் இருக்கிற குழந்தைகள் வந்து படிக்கணும் அப்படின்னாக்கா மோஸ்ட்லி அவங்களோட பேரண்ட்ஸும் கொஞ்சம் படித்தவங்களா இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அடாப்ட் பண்ணிக்க முடியும். அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதே வந்து ரூரல் ஏரியாஸில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸும் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு படிச்சிருக்க மாட்டாங்க. அப்படின்னும் போது அவங்க எப்படி கோப்பப் பண்ணிக்க முடியும்? அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் அட்டென்ஷன்?
ஸோ அதில் முக்கியமாக என்ன அவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாணவர்கள் அவங்களே நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு வழிவகையாக இருந்துச்சு. நம்ம இப்போதைக்கு இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் பார்த்தோம்னா வில்லேஜஸ்லேயுமே நிறைய பேரண்ட்ஸ் நல்லா படிச்சு தான் இருக்காங்க. மேபி ஒரு 30 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்துருந்தோம்னா வேறு ஒரு சுச்சுவேஷன் தான். இப்போ கரண்ட்டாக ப்ராப்ளி 2020ல் இல்லை 2015ல் 2025ல் இப்போ எல்லாருமே வெல் எஜுகேட்டடாக இருக்காங்க. ரொம்ப ரிமோட் பிளேசஸ் லைக் உத்தரப்பிரதேசில் ரொம்ப ஒரு ரிமோட்டாக ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கே வந்து நான் ஒரு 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 ஹைலி இம்பேக்ட்ஃபுல் எஜுகேஷனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த மாணவர்கள் எப்படி பேரண்ட்ஸோட அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அப்போ அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டெலி எஜுகேஷனில் அப்படிலாம் சொல்லிட்டு நிறையா சிடிஸில் இல்லை வீடியோ ரெக்கார்டட் ஒன்று, அது இல்லாமல் வந்து அவங்களுடைய ஸ்கூலுக்கு டைரெக்டாக டெலிவரி பண்ணுற மாதிரி சிஸ்டம்லாம் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நிறையா ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஸோ ஐயாவோட விஷன் இப்போ அந்த எஜுகேஷன் சிஸ்டம் சொன்னீங்க இல்லையா? அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னாக்கா, சுவாமி வந்து பெண்கள் முன்னேறினால் அவங்களுடைய ஃபேமிலியே முன்னேறும். இப்போ வந்து ஒரு லேடி எஜுகேட்டடாக இருந்தாங்க அப்படின்னாக்கா, அவங்களோட என்டையர் ஃபேமிலி எஜுகேட் அவங்க பண்ண முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு தான் சுவாமி வந்து அவங்க அம்மா கேட்ட 3 வரத்தை வந்து நிறைவேற்றி கொடுத்தார். அவங்க அம்மா வந்து ஒரு ஹம்பிள் லேடி, ஒரு ரொம்ப ரிமோட் வில்லேஜ்லேருந்து வந்திருந்தவங்க. ஸோ அவங்க வந்து சுவாமி கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, இந்த மாதிரி ரூரல் ஏரியாஸில் இருக்கிற பசங்களுக்கு கல்வி அறிவு, மருத்துவ வசதி, அப்புறம் குடிநீர் வசதி, இது 3 வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை சுவாமி நிறைவேற்றும் முகமாக முதல் முதல்ல சுவாமி ஆரம்பித்த காலேஜே வந்து பெண்களுக்காக தான் ஆரம்பித்தார். அதுவும் 1970s அனந்தபூரில் ஆரம்பித்தார். ஸோ நம்ம இப்போ பேசின மாதிரி பார்த்தோம்னாக்கா, அந்த காலகட்டங்களில் Puttaparthi எல்லாமே கூட ஒரு மாதிரி ரிமோட் வில்லேஜ் தான். அந்த இடத்துல வந்து சுவாமி வந்து ஃபஸ்ட்டு லேடிஸ்க்கு ஒரு காலேஜ், அதுக்கப்புறமா பெங்களூர் அவுட்ஸ்கர்ட்ஸ் பிருந்தாவனில் ஜென்ஸுக்கு ஒரு காலேஜ், அப்புறமா Puttaparthi யில் பாய்ஸ்க்குன்னு ஒரு காலேஜ் ஆரம்பிச்சு, அந்த எஜுகேஷன் சிஸ்டம் ஐயாவோட அதே விஷனை வந்து சுவாமியும் வந்து ஒரு எஜுகேட்டட் பீப்புளால் தான் வந்து நல்லபடியாக எல்லாமே நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க.
பண்ண முடியும்.
ஸோ இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தோம்னாக்கா, சுவாமி வந்து எப்போவுமே வந்து வார்த்தை ஜாலம் அதில் வந்து ரொம்ப வல்லவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அப்படின்னாக்கா, இப்போ GOD God அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சுவாமி அதுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. Generator, operator, destroyer. So இதே மாதிரி கலாம் ஐயா வந்து ஒரு தடவை என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, சாய் பாபா கோ அப்துல் கலாம் கா சலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த அவருடைய அந்த நகைச்சுவை உணர்வு எந்த அளவுக்கு இருந்தது உங்களோட அவருடைய பர்சனல் இன்ட்ராக்ஷன்ஸ் போது இந்த அவருடைய ஹாஸ்யம்?
நிறைய நிறைய பேச்சே அப்படிதான் இருக்கும். ரொம்ப சீரியஸ் விஞ்ஞானி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்களுடைய இன்ட்ராக்ஷனே வந்து ரொம்ப ஒரு ஜோவியலாக தான் இருக்கும். ஸோ பேசும்போதே அதாவது ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து முழுக்க முழுக்க ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த மாதிரி எப்படி பேசுவாங்க அப்படின்னா, இப்போ அவங்களோட பர்த்டே வருது அப்படின்னு விஷ் பண்ணீங்க அப்படின்னா, நான் வந்து 70 டைம்ஸ் ஆர்பிட் பண்ணிட்டேன் அப்படிம்பாரு.
<laughs>
ஸோ எனக்கு 70 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவார். 70 times I have orbited, 80 times I have orbited அப்படிம்பார். ஒரு அவருடைய விஞ்ஞானபூர்வமாக அவர் சொல்கிறதுல. அதுக்கப்புறம் அவருடைய இந்த சயின்டிஸ்ட் உடைய இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்கும்னா, இப்போ நம்ம ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது, அதெல்லாம் வந்து ஒரு மிஷின் அப்படிலாம் சொல்லுவோம்ல, he will say ராக்கெட்லாம் that fellow this fellow அந்த மாதிரி ஒரு இதில் சொல்லுவார். அப்புறம் அவருடைய நிறைய கவிதைத்தனமான பேச்சுக்கள்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் யூஎஸில் இருந்தேன். 2013 யூஎஸில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு ப்ரோக்ராமுக்காக போயிருந்தோம். நிறைய விஞ்ஞானிகள்லாம் வந்திருந்தாங்க. இப்போ நிறைய தமிழ் பேசக்கூடிய ஆளுங்கள்லாம் வந்தாங்க. அப்போ அவர் இறங்கி வராரு ஃப்ளைட்டில் இருந்து. அப்போ சொல்கிறாரு, தமிழ் காற்று வீசுதே இங்கே அமெரிக்காவில் கூட அப்படிங்கிறாரு.
<laughs>
ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப கேஷுவலாக பேசக்கூடிய ஒருத்தர் தான்.
நம்ம பொதுவாவே அவர வந்து நம்ம இப்ப அந்த காலேஜ்ல இல்ல எங்கெல்லாம் ஸ்டூடண்ட்ஸ் அட்ரஸ் பண்ணி பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா, எப்பவுமே சிரிச்ச முகமா இருப்பாங்க. அண்ட் அவங்க அந்த மாணவர்கள் என்ன கொஸ்டின்ஸ் போஸ்ட் பண்றாங்களோ, அதுக்குமே வந்து ரொம்ப ஜோவியலா நல்லா சிரிச்சு தான் பதில் சொல்லுவார் பார்த்துருக்கோம். ஸோ இப்ப சுவாமி வந்து சொல்லும்பொழுது, நான் வந்து எந்த ஒரு புதிய மதத்தையும் தோற்றுவிக்கிறதுக்காக நான் வரல.
கேட்க வரல.
ஒரு ஹிந்து சிறந்த ஹிந்துவா இருக்கணும். ஒரு கிறிஸ்துவன் சிறந்த கிறிஸ்துவனா இருக்கணும். ஒரு இஸ்லாமியர் சிறந்த இஸ்லாமியரா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார் சுவாமி. ஸோ நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி அவரும் வந்து மதங்களை கடந்த ஒரு மனித நேயம் உள்ளவர் அவர். அவர் வந்து அவருடைய இறை நம்பிக்கை, ரம்ஜான் போது அவருடைய நோன்பு, தொழுகை இதெல்லாம் எப்படி அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரா?
ஸோ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட இறை நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து அவரோட இறை நம்பிக்கை அப்படிங்கிறது அது ஒரு private life, right?
Correct.
So அதை வந்து இதை நான் இப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறது. ஸோ அவர் இஸ்லாமியராக பிறந்ததுனால அவர் அந்த 5 வேளை பண்ணக்கூடிய அந்த தொழுகை, அப்புறம் அந்த ஒரு மாதம் அந்த ரமலான் நோன்பு நோக்கிறது, அதெல்லாம் எல்லா வருஷமும் பண்ணிகிட்டு இருந்தார். அதிலெல்லாம் எந்த விதமான ஒரு தயக்கமும் கிடையாது. என்ன அவருடைய அந்த idea about different religious thoughts எப்படி, ஃபிலாசபி, ரைட்? ஸோ ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கை இருக்குது. இன்னொன்று எல்லா மதத்துலேயுமே அது இருக்குது. இன்னொன்று அந்த மதத்தோடைய ஃபிலாசபி, அது நம்ம அந்த என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது. தமிழில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் வேத மந்திரங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் நன்னெறி கொள்கைகள் இருக்குது. 2 லைன் இருக்குது, எல்லா மதத்துலேயுமே இருக்குது. அது இஸ்லாம்லேயும் இருக்குது, ஹிந்துலேயும் இருக்குது, கிறிஸ்டியானிட்டிலையும் இருக்குது. இதில் ரெண்டாவது விஷயத்தை அவர் எல்லா மதத்துலேயும் அவர் எடுத்துக்கிட்டார். இந்த நன்னெறி கொள்கைகள் எல்லாத்தையும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பைபிள்லேயும் சொல்லியிருக்கு, ஒரு 10 கொள்கை இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்னு. அதே கொள்கையை தான் இஸ்லாம்லேயும் சொல்லியிருக்கு. ஏன்னா உங்களுடைய வழிபாட்டு முறைகள் தான் வேற இருக்குது. பட் மனுஷன் வாழ்கிறதுக்கு சரியாக இருக்கிறதுக்கு கூடிய அந்த நன்னெறி கொள்கைகள் 3 மதத்துலேயும் ஒரே மாதிரி தான் இருக்குது, எந்த டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ அதை ப்ரொமோட் பண்ணார் அவர். அந்த ஹார்மோனி, ரிலீஜியஸ் ஹார்மோனி கொண்டு வர்றதுக்காக அக்ராஸ் the Globe அவர் அதை ப்ரொமோட் பண்ணார். இதை ஒரு சிங்கப்பூரில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. அப்போ கேட்டாங்க, how do you see இந்த மாதிரி வெவ்வேறு ரிலீஜியஸ் தாட்ஸ் இருக்குது எப்படி நீங்கள்? ஸோ வழிபாட்டு முறைகளில் போய் நம்ம எந்த தர அவங்க யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை ஃபாலோ பண்ணணும், என்ன பண்ணிக்கிறாங்களோ. பட் அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இருக்குது, ஸோ அதை நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ பயணம் செய்யும் பாதைகள் வேறா இருக்கலாம். ஆனா இலக்கு ஒண்ணா தான் இருக்கணும்.
இலக்கு ஒன்று தான்.
இப்ப சுவாமி அத தான் ரொம்ப அழகா சொல்லிடுவாரு. சுவாமி என்ன சொல்வாருனாக்கா, "There is only one religion, the religion of love."
S.
ஏன்னா எல்லா மதமுமே நமக்கு போதிக்கிறது வந்து அன்பு மட்டும் தான். அண்ட் இருக்கிறது ஒரே இறைவன், அது பரம்பொருள். ஆம்னி பிரசன்ட் அப்படிங்கிறது.
பரம்பொருள். ஆமா.
ஸோ இப்ப ஐயா வந்து நீங்க சொன்ன மாரி இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவரா இருந்தாலும், அவர் பிறந்து, வளர்ந்து, படிச்சது எல்லாமே வந்து ஹிந்து மதத்துக்கு ரொம்பவுமே ஒரு உயர்ந்த இடத்த இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்துல. அங்க அவரோட எப்படி இருந்தது? லைக் கோவில் சம்பந்தமா?
சரி, இப்போ அப்பவும் சரி, இப்போவும் சரி. அஸ் சச் ராமேஸ்வரம் இப்போ நாங்கள் பொதுவாக மக்களோட பழகக்கூடிய விஷயம் அப்படின்னா, ராமேஸ்வரம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு புனித ஸ்தலம் இல்லையா? அங்கே எந்த பாகுபாடுமே கிடையாது. இன்ஃபேக்ட் அவர் கோயில் போய் அந்த கோயில் பிரகாரத்தில் உட்காந்துலாம் படிச்சிருக்காரு. நானே அதை பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் 4 மணிக்கு திறந்துருவாங்க. ஸோ பவர்லாம் இருக்காது. அவரோட சைல்டுஹுட் சொல்கிறேன். இப்போ நிறையா எலக்ட்ரிசிட்டிலாம் இருக்காது, உங்களுக்கு மின்சாரம் இருக்காது.
ம்.
இப்போ எங்கே போய் படிப்பீங்க? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு டெம்பிளில் எல்லாம் ஒரு விளக்கு அலங்காரம்லாம் இருக்குது. அதை வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க அவங்க. அங்கே எந்த ரிலீஜியன் அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. அதே மாதிரி அந்த கோயிலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படிங்கிறத அந்த என்ன சொல்கிறது, அவங்க அந்த வழிபாடு முறைகள் பண்ணுறவங்க கூட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்காங்க. So even now I have friends. So நான் அங்கே போனேன்னா எல்லா 2 குடும்பங்களுமே நிறையா பண்டிகை விழாக்களில் ஒன்றா கலந்துக்கிறது, அதை உரிமையோட கேட்கறது, அது எல்லாமே நடக்க தான் செய்யுது. ஸோ ரிலீஜியஸ் அதுதான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இஸ்லாமில் சொல்லியிருக்கிறது அதுதான். ஸோ உங்களுடைய மதம் உங்களுக்கு, என்னுடைய மதம் எனக்கு. அதை தவிர ஹியூமானிட்டியாக how you can connect.
Sir அப்புறம் நம்ம அந்த கோவில்ல முதல் மரியாதைலாம் அத பத்தி சொல்லணும்னு சொல்லிட்டு.
அத சொல்றேன். ஸோ அதாவது இது வந்து கலாம் ஐயாவுடைய தாத்தா காலத்துல நடந்த ஒரு சம்பவம். என்னன்னா வந்து ராமேஸ்வரம் கோவில்ல வருஷ வருஷம் தெப்ப உற்சவம்னு ஒண்ணு நடக்கும். அது வந்து சுவாமிய வந்து அந்த தெப்பத்துல வச்சு நம்ம வந்து ஒரு ஒரு 7 தடவை என்னமோ இது பண்ணுவாங்க.
ஊர்வலம் அது. ம்.
அப்போ ஒரு தடவை அது வந்து அந்த சாமி வந்து தவறி விழுந்துருச்சு. அந்த தெப்ப குளத்துக்குள்ள விழுந்தது. அப்ப கலாமோடைய தாத்தா வந்து ஒரு மிகப்பெரிய படகுக்காரர். அதாவது ஒரு படகோட ஓனர்னு வச்சுக்கோங்களேன். அதான் மரக்கலராயர்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து அவருடைய அந்த படகை கொண்டு வந்து அந்த சாமியை மீட்டு கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்ததுனால அந்த காலத்துல இருந்து அந்த கோயிலுடைய முதல் மரியாதை எங்க குடும்பத்துக்கு இருந்துச்சு. முதல் மரியாதை என்னன்னா, ஒரு ஒரு விசேஷம் நடக்குதுன்னா கோயில்ல அதுக்கு உண்டான அந்த அந்த சீர்வரிசை எல்லாமே வீட்டுக்கு கொடுப்பாங்க. இது வந்து 84வது வருஷம் 1984 வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. அது கலாமே ரொம்ப ப்ரௌடா சொல்லுவாரு. நம்ம குடும்பத்துடைய பாரம்பரியம் அப்படிங்கிறது இந்த கோயிலோட எவ்வளவு தூரம் கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்லுவார்.
ஸோ இதுலயே நமக்கு என்ன தெரியறதுனாக்கா, எல்லாருடைய ஒற்றுமை தான் முக்கியம். அண்ட் நம்மளுடைய வழிபாடு முறைகள் வேறு வேறா இருந்தாலும், இறைவன் ஒருத்தர். அவர நம்ம எப்படி நேசிக்கிறோம், எப்படி அவர நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறதுல இருக்கு.
எப்படி?
ஸோ அப்துல் கலாம் ஐயா வந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல ஒரு ஆர்டிக்கிள் ஒண்ணு எழுதியிருந்தாங்க. அதுல வந்து சுவாமிய பத்தி சொல்லும்பொழுது, ரொம்ப ரொம்ப சிலாகிச்சு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னாக்கா, சுவாமியோடைய தன்னலமற்ற சேவை. அதுக்கப்புறமா ஜனங்களுடைய வெல்ஃபேர்க்காக சுவாமி எவ்வளவோ பண்ணியிருக்காரு அப்படின்னு. உதாரணத்துக்கு ஐயா என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஹாஸ்பிட்டல்ஸ், அந்த வாட்டர் ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் இந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இத பத்திலாம் சொல்லியிருந்தாரு. எஸ்பெஷலி அவர் வந்து Puttaparthi யில இருந்த அந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அத போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு, அதுல வந்து அந்த விசிட்டர்ஸ் புக்லயும் அவரோட கமெண்ட்ஸ் எழுதிட்டு கையெழுத்தும் போட்டிருக்காங்க.
Comments.
ஸோ அது மாதிரி அவருக்கும் வந்து இது மாதிரி ரூரல் இந்தியாவ வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷன் இருந்தது. ஸோ அதுக்கு அவர் என்னெல்லாம் பண்ணினார் ஐயா?
ஸோ இது இப்போ ரெண்டு இவர் வந்து பகவான், ரைட்? ஸோ பகவான் அப்படிங்கிறது வந்து he can command things, right? So இவர் ஜனாதிபதி ஆனதுக்கு, நம்ம நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் ஆனதுக்கப்புறம் எப்படி நம்ம வந்து ஒரு ஸோ அவர் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட 40 கோடி பேர் வந்து வறுமை கோடு கீழே இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த 40 கோடி மக்களையும் எப்படி வறுமை கோட்டுக்கு கீழே இருந்து மேலே கொண்டு வருது, அப்படி தான் அது ஒன்று தான் வந்து நம்ம இந்தியாவுடைய திட்டமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்லிமெண்ட்டில் பேசினார். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சட்டசபைகளையும், இப்போ பீகார், உத்தரப்பிரதேசம், ஒவ்வொரு அசம்பிளிலையும் போய் அதை வந்து திட்டங்களாக சொன்னார். எப்படி வந்து அந்த பாவர்ட்டியை வந்து நம்ம மேலே கொண்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து திட்டங்களாக சொன்னார். எப்படி எப்படி வந்து ஊரக வேலைவாய்ப்பை இன்க்ரீஸ் பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வில்லேஜஸ்லேயே வந்து நம்ம வந்து நிறைய எல்லாரும் சிட்டிக்கு போகாமல் நம்ம அங்கேயே எப்படி ஒரு தனி கட்டமைப்பு வசதிகளை பண்ணி அங்கே இப்போ பண்ணுறோம். நம்ம இப்போ நிறையா தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட நிறையா இனிஷியேட்டிவ் பண்ணுறாங்க, டயர் 2 சிட்டிஸ், டயர் 3 சிட்டிஸ்னு. அது அப்போவே 25 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பிளான் பண்ணி சொன்னார். ஸோ அந்த மாதிரி திட்டம், ஏன்னா ஒரு குடியரசுத் தலைவருங்கிற திட்டங்களை செயல்படுத்தி சொல்ல முடியும். ஸோ அவர் இண்டிவிஜுவலாக போய் இதை செய்யணும்னா ஒரு இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூஷன் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏதோ ஒரு ஏழை குழந்தை இருக்குது, அதுக்கு வந்து ஒரு படிப்பு இது பண்ணுது அப்படின்னா அவருக்கு ஒரு லெட்டர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குடியரசுத் தலைவராக இருக்கார், அவருக்கு ஒரு லெட்டர் வருது, நான் இந்த இந்த ஊரில் இருக்கேன், எனக்கு ஃபீஸ் கட்ட பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவருடைய சேலரியிலேருந்து எடுத்து கொடுத்துருவார்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிறையா
ஐயா வந்து அவரோட பிரசிடென்ட் ஆன நம்ம ஆர்மி.
அவருடைய முதல் சேலரியே பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் பகவான்கிட்ட தான் கொடுத்தாரு.
கரெக்ட். ஸோ இப்ப நீங்க சொன்னீங்க, பகவானா இருக்கிறதால அவரு இவ்வளோ பண்ணினாரு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து ஒரு டிவோட்டி அப்படின்னாக்கா, நம்மளுடைய குரு ஆர் நம்மளுடைய காடோட ஃபுட் ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்றது தான் வந்து முக்கியம். அதுதான் வந்து ஐயா பண்ணியிருக்காருன்னு நெனைக்கிறேன். இப்ப பகவானோட விஷன் அப்படி இருந்தது அப்படின்னாக்கா, அத செயல்படுத்தின ஒரு டிவோட்டியா அப்துல் கலாம் ஐயாவ சொல்லலாம்.
வைக்கலாம், அந்த மாதிரி எடுத்துக்கணும்
அண்ட் அவர நம்ம பார்த்தோம்னாக்கா, ரொம்ப சிம்பிள் பெர்சனா இருந்திருக்காரு. இன்ஃபாக்ட் Puttaparthi க்கு சுவாமிய பார்க்க தர்ஷனுக்கு வந்திருந்தப்போ, அவர் வந்து வெராண்டால ஒரு குடியரசு தலைவரா இருக்கும் அவர் ஒரு சேர்ல கூட உட்காராம கீழ உட்கார்ந்திருந்தார்.
எல்லா டிவோட்டர்ஸ். ஆமாம்.
அந்த அளவுக்கு ஒரு சிம்பிளிசிட்டி. அத பத்தி சொல்லுங்க. அவருடைய வாழ்க்கை முழுக்கவே அது மாரி ஒரு
ஸோ அவருடைய லைஃப் ரொம்ப சிம்பிள் தாட்ஸ் என்ன அப்படின்னா, எப்படி நான் அதை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால், அஸ் அ ஹியூமன் பீயிங், நம்ம ஒரு தனி மனுஷனாக எனக்கு நமக்குன்னு எந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு வாழ்க்கையை மற்றவர்களுக்காக வாழணும் அப்படின்னு ஒரு லைஃப் ஆம்பிஷனோட ஒரு கோலோட இருக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளாகும் இல்லையா? ஸோ அப்போ வந்து ஈகோ அப்படிங்கிறத அதை தான் அவர் சொல்கிறாரு. எப்போ அந்த ஐ மீ அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயத்தை நம்ம ரிமூவ் பண்ணுறோமோ, அது பகவான்கிட்ட இருந்து அவர் ப்ராபப்ளி அவர் பேசி அதை அறிஞ்சுக்கிட்டதா நான் உணர்றேன். நம்ம அதை ரிமூவ் பண்ணுறோமோ அப்போ வந்து நம்முடைய வாழ்க்கை ரொம்ப சிம்பிளாயிரும். எல்லாமே என்னால் தான் நடக்குது, எல்லாமே நான் தான் அப்படிங்கிறது இல்லாமல் இது வந்து ஒரு இறை அருள், அதனால இது நடக்குது அப்படிங்கிறத. ஸோ அதனால தான் அவர் பகவானை மீட் பண்ண போகிறாரு. அங்கே ஒரு பெரிய 2-3 சேர்லாம் அவருக்காக ஒரு சேர் போட்டிருக்கு. அதில் ஆக்சுவலாக பிரசிடென்ட் அதில் தான் உட்காரணும். ஆனால் அவர் சுற்றி பார்க்குறாரு, எல்லாரும் நிறைய பக்தர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போ அவருக்கு ஒரு கேள்வி, நம்ம இவங்கெல்லாம் இப்படி உட்காந்துருக்காங்க, நம்ம ஏன் மேலே உட்காருன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப எளிமையாக டக்குன்னு கீழே உட்காந்துட்டாரு. ஸோ பகவான் நடந்து வரும்போது பார்க்குற பிரசிடென்ட் வந்திருக்காரு, எங்கே உட்காந்துருக்காரு, அவர் கீழே உட்காந்துருக்காரு. அப்போ ரொம்ப ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட அவர் வந்து நீங்கள் இல்லை மேலே உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நான் இங்கேயே உட்காந்து உங்களுடைய ஆக்சுவலாக நான் இன்ட்ராக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்கிறாரு.
ஸோ நீங்க சொன்னது ரொம்ப கரெக்ட். இப்போ சுவாமியே வந்து சொல்லுவாரு, I want peace அப்படின்னாக்கா அந்த ஐ அப்படிங்கிற அந்த அகம்பாவத்தை எடுத்துடணும், வாண்ட் அப்படிங்கிற அந்த தேவை ஆசையை எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா பீஸ் உனக்கு இருக்கு அப்படின்ட்டு. முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி சுவாமி வந்து வார்த்தைகள்ல நிறைய விளையாடுவார் சொல்லுவார் இல்லையா? அந்த இப்போ நீங்க மென்ஷன் பண்ண அந்த ஈகோ, அதுக்கும் சுவாமி சொல்லுவார் எட்ஜிங் காட் அவுட். நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை வெளியில போயிடுச்சு அப்படின்னாக்கா நான் அப்படிங்கிற அந்த ஒரு அகம்பாகம் வந்துடும் அப்படின்னுட்டு. ஸோ அதெல்லாம் இல்லாம இருந்ததால தான் அவர் வந்து பீப்புள்ஸ் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லப்பட்டாருன்னு நினைக்கிறோம் நம்ம, இல்லையா?
அதாவது தாத்தா ஒரு பிரசிடெண்ட் ஆகி Puttaparthi க்கு வந்து கான்வெகேஷனுக்கு போயிருக்காங்க. ஸோ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்துச்சு எனக்கு. அவங்க எங்கே ட்ராவல் பண்ணாலும் எந்த இடத்துக்கு போனாலும் ஸோ அவங்க ஃபோன் பண்ணி தொலைபேசியில் வச்சு நம்மளோட பேசிகிட்டு இருப்பாங்க. இது இந்த இந்த கான்வர்சேஷன் அப்படிங்கிறது என்னென்னா, எப்படி ஆரம்பிப்பாங்கன்னா, இன்றைய தினத்தில் என்ன சிறப்பாக செய்தாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு நான் கேட்பேன், நீங்கள் என்ன என்ஜாய் பண்ணீங்க, என்ன என்ன விதமான ஆக்கப்பூர்வமான பணிகள் செய்தீங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் அவங்க Puttaparthi போயிட்டு அடுத்த நாள் வந்திருந்தாங்க டெல்லியிலேருந்து. அப்போ ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து கேட்டேன், என்ன உங்களுடைய இந்த ஜாய் நேற்று என்ன நடந்துச்சு? இப்போ அவர் சொன்னார், நான் வந்து இந்த மாதிரி பகவானை மீட் பண்ணிட்டு வந்தேன், அங்கே வந்து பட்டமளி போயிருந்தேன் அப்படின்னு சொன்னார்.
It's a great honor for me that the Chancellor, Swamiji, has given me this opportunity to share my thoughts at this convocation. Is value-based education possible? Is the value-based education possible? Sri Sathya Sai Institute of Higher Learning has given the answer in the affirmative.
Our ultimate goal is all human beings should be happy, prosperous, peaceful, and also secure.
அதில் அவர் சொன்னது என்னன்னா, இது ரொம்ப ஒரு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயம். ஒரு அவருடைய நம்பிக்கை என்னன்னா, வாழ்க்கையில் யாராவது ஒருவருடைய துன்பத்தையாவது தன்னுடைய வாழ்நாளில் சரி பண்ணுனா அது ஒரு மிகப்பெரிய லட்சியம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பகவான் மில்லியன்ஸ் ஆஃப், அதாவது பல லட்சம் பல கோடி மக்களுடைய துன்பங்களை தீர்க்கிறாரு. அது கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு இடர்பாடு, இதுக்காக வந்து அங்கே வராங்க. அதை நான் என்னோட கண் கூட பார்த்தேன் அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிட்டார் என்னோட.
இப்போ நாங்க வந்து இப்போ சமீபத்தில ராமேஸ்வரம் போயிருந்தப்போ, உங்க வீட்டுக்கு போகறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அப்போ உங்க அத்தை அவங்கள மீட் பண்ணோம். அவங்க வந்து கலாம் ஐயாவை பத்தி சொல்லிட்டு இருக்கும் பொழுது, அவர் பிரசிடெண்ட்டாக இருக்கும் பொழுது கூட ராமேஸ்வரத்துக்கு வந்ததையும், அப்போது அவர் பிரசிடெண்ட்டாக இருக்கிறதால அந்த புரோட்டோகால்க்காக நிறைய அவங்க கூட வருவாங்க. ஸோ அந்த வந்தவங்களெல்லாம் அவ்வளோ நல்லா கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அண்ட் இவர் வந்து பியோர் வெஜிடேரியன், நல்ல சைவ உணவு தான் சாப்பிடுவார் அப்படின்னு சொன்னாங்க அம்மா. ஸோ அவருடைய உணவு பழக்கங்கள்.
இல்லை, ரொம்ப ஒரு அது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே சைவ உணவுக்கு அது முழுக்க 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 அவர் சைவ உணவுக்கு மாறிட்டார். இப்போ நீங்கள் என்னோடய அத்தையை மீட் பண்ணி, அவங்க முழுக்க முழுக்க சைவ உணவு தான் அவங்க சாப்பிட்றாங்க. என்னோடய அம்மா சைவ உணவு தான், எளிமையான உணவு தான் சாப்பிட்றாங்க. இதில் என்ன அப்படின்னா, இந்த உணவு முறை அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ஒரு தீவிரமான விஷயமா ஃபாலோ பண்ணது. எங்கே போனாலும் சரி, அது அது அந்த உணவு முறைங்கிறது ஒன்லி வெஜிடேரியன் சாப்பாடு மட்டும்தான் இருக்கும். அதுவும் மிக முக்கியமாக சவுத் இந்தியன் ஸ்டைலில் சாப்பாடு தான் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவார். ஸோ தயிர் அப்படிங்கிற அந்த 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 உணவு வந்து அவருக்கு அலாதி பிரியம். ஸோ ஒரு நாளைக்கு 3 வேளை கூட சாப்பிடுவார். அது என்ன என்ன காரணம்னு தெரியாது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டோடய அது இருக்கும், லஞ்ச்லேயும் இருக்கும், டின்னர்லேயும் இருக்கும். தயிர் ஒரு கப் கண்டிப்பாக சாப்பிடணும். அப்புறம் மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிடுவார். அது என்ன என்கிட்ட அவர் என்ன சொன்னது அப்படின்னு சொன்னால், இந்த வெஜிடபிள்ஸ் இந்த இந்த வெஜிடேரியனாக இருக்கிறதுல கன்வீனியன்ட் என்ன அப்படின்னா, என்னுடைய பாடி மைண்ட்லாம் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்குது எப்போவுமே அப்படிங்கிறது. ஸோ இந்த வருஷம் நம்ம பகவானுடைய 100வது பிறந்தநாள் கொண்டாடுறோம். அதே நேரத்தில் டாக்டர் கலாம் அவங்களுடைய 94வது பிறந்தநாளும் கொண்டாடுறோம். இந்த ரெண்டு இருவருமே வந்து இந்த மனித சமூகத்துக்கும் நம்ம தேசத்துக்கும் நிறையா சேவையாற்றியிருக்காங்க. பகவான் வந்து ஒரு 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 மிகப்பெரிய கோடிக்கணக்கான மனிதர்களுடைய மனதில் அவங்களுடைய அந்த அன்பை விதைத்திருக்காரு. அவங்களுடைய நிறைய பேருடைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் தீர்த்து வச்சிருக்காரு, இன்னமும் தீர்த்து வச்சிட்ருக்காரு. அதே மாதிரி டாக்டர் கலாம் என்ன நம்பினார் அப்படின்னா, தன்னோட லைஃப்பில் நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்கள் முகத்தில் நம்ம புன்சிரிப்பையோ அவங்க மனசில் நம்ம ஜாய்ஃபுல், அதாவது ஒரு மகிழ்ச்சியோ தர முடிஞ்சுன்னா நம்மளுடைய லைஃப் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சாரு. பகவான் அதை கோடிக்கணக்கான மனிதர்களுக்கு பண்ணியிருக்காரு. ஸோ அவர் இந்த நேரத்தில் அவரை வந்து நம்ம நினைவு கூர்வோம், அதை செலிப்ரேட் பண்ணுவோம். அது ஒரு பெரிய மகிழ்ச்சி கொண்டாட்டமாக மலரட்டும் பகவானுடைய 100வது பிறந்த நாளை கொண்டாடுவது.
ரொம்ப நன்றி சார். எங்க ஸ்டூடியோக்கு வந்து அப்துல் கலாம் ஐயாவை பத்தின சுவாரஸ்யமான பல தெரியாத விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. குறிப்பா அவருக்கும் சுவாமிக்கும் இடையில நடந்த நிறைய உரையாடல்கள், அவங்களுடைய சந்திப்புல நடந்த சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள் எல்லாம் தெரியப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி.